நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும்.
ம் ம்
உங்களை பரிசுத்தப்படுத்தி படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படி இது உங்கள் தலைமுறைதோறும் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும்.
ம் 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 ஆமென். அப்படின்னா இங்க சொல்றாரு, இஸ்ரவேல் புத்திரரிடத்துல அவர் சொன்ன காரியம் என்னவென்றால், நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும், உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் தான் என்பதை நீ அறியும்படி இது உங்கள் தலைமுறை தோறும் இருக்கணும், எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாய் இது இருக்கும் அப்படின்றார். அப்போ இது தலைமுறை தலைமுறையாக ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும். ஓய்வு நாள் என்றால் கர்த்தருக்குரிய நாள், கர்த்தருடைய சமூகத்திலே நாம் நிற்க வேண்டிய நாள், ஆண்டவருடைய சமூகத்தை தேடுகிற ஒரு நேரம், வேளை அப்படி என்று நீங்கள் அதை தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். தொடர்ந்து நீ மாத்திரமல்ல, உனக்கு பின் வரக்கூடிய சந்ததிகள் தோறும் தலைமுறை தலைமுறையாய் தலைமுறை தோறும் இது எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும் என்று சொல்றார். அப்படியானா அந்த ஓய்வு நாட்களை பல வேளைகள்ல பலர்களை பலரை பார்க்க முடியும். ஆராதனைக்கு போறதே இல்லை, சபைக்கு போறதே இல்லை, எனக்கு போக நேரம் இல்லை, அல்லது ஏதோ ஒரு காரணங்களை காட்டி போகாமல் இருந்து விடுகிறார்கள். ஆனா ஆண்டவர் அங்க என்ன சொல்றார் என்றால், நீ ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும் என்று அவர் சொல்லி நமக்கு திட்டமாய் சொல்லுகிறார். உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான். அப்படியானால் ஓய்வு நாட்களை ஆசரிக்கும் பொழுது கர்த்தர் பரிசுத்தப்படுத்திக் கொண்டே வருவார். ஓய்வு நாட்கள்ல அந்த மாதிரியான ஒரு நாளை கூட ஒரு இதை கூட மிஸ் பண்ணிடாம விட்டு விடாதபடி ஆண்டவர் சமூகத்தை தேடி ஓட வேண்டும் என்று கர்த்தர் இங்க நமக்கு வார்த்தைகளால் சொல்லி இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த வேலையை நம்ம விடுவோமானால் பல சூழ்நிலைகள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உள்ள இருக்கும். பல நேரங்கள்ல நம்ம ஜெயிக்க முடியாம போயிரும். பல நேரங்கள்ல பல வேளைகள்ல போராட வேண்டிய சூழ்நிலைகள் அதிகமாய் வரும். அப்படியான இங்க சொல்றாரு, நீ ஓய்வு நாளை ஆசரிக்க வேண்டும். தலைமுறை தலைமுறையாய் அது சொல்லப்படும், தலைமுறை தலைமுறையாய் அது செய்யப்பட வேண்டும். இது எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும். ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதற்கு அடையாளம் என்னவென்றால் அந்த ஓய்வு நாட்களை நாம் ஆசரிப்பது, ஓய்வு நாளை விசேஷப்படுத்துவது, ஓய்வு நாட்கள் ஆராதனைக்கு செல்வது, ஆராதிப்பது, அது அடையாளம் என்று சொல்லுகிறார். இதுதான் எனக்கும் உங்களுக்கும் ஒரு தொடர்பு என்று சொல்லுகிறார். இதுதான் எனக்கும் உங்களுக்கும் ஒரு நெருக்கம், ஒரு பந்தம், ஒரு இணைப்பு இருக்கிறது என்று அங்கே நமக்கு சுட்டி காண்பிக்கிறார். அப்படி நம்மை நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அடையாளப்படுத்தி வைத்திருக்கிறார். அடையாளங்களாக அவர் அநேகர் மத்தியில காட்டுவார், அநேக ஜனங்கள் மத்தியில காட்டுவார், அநேக வேளைகள்ல பிரித்து வேறு பிரித்து அவர் காட்டி ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நல்லவர். ஆகையினாலே ஓய்வு நாட்களை பயபக்தியோடு கூட நாம் ஆசரிக்க வேண்டும். ஓய்வு நாட்கள்ல ஏ- ஏதாவது ஏதாவது சூழ்நிலைகள் வந்தா கூட அந்த நாட்கள்ல கொஞ்சம் டைம் ஆயிட்டு அப்படின்னா இருதயமெல்லாம் படபட படபடன்னு, ஐயோ போ- நேரம் போயிடுச்சு, க- நேரம் வீணா போயிட்டுன்னு சொல்லி அந்த படபடப்பு வரும். அப்போ உண்மையாய் அந்த ஆண்டவரை தேடுகிற அந்த நாளை மிஸ் பண்றோமேன்ற அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா இருதயத்துக்குள்ள ஒரே படபடப்பு வந்துரும். அது அந்த வேளையில யாராவது வந்துட்டாங்க இல்ல ஏதாவது சூழ்நிலை வந்துட்டு அப்படின்னா கர்த்தர் நாம் அதை நினைக்கும் போது நான் ஆராதனைக்கு செல்ல வேண்டும், இது என்னுடைய கடமை, இது எனக்கு உரிய பங்கு.